சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் சென்னை சிவில் இன்ஜினியரிங் சங்கத்தின் சார்பில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது எம் ஜல்லி சிமெண்ட் கம்பி போன்ற கட்டுமான பொருட்கள் விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கிறது ஒரு யூனிட் எம்சன் விலை ஆயிரம் ரூபாய் அதிகரித்துள்ளது முன்னூறு ரூபாய் இருந்த சிமெண்ட் முன்னூத்தி எழுபதாக உயர்ந்துள்ளது இப்படி எல்லா கட்டுமான பொருட்களும் விலை உயர்வதால் பொதுமக்கள் மற்றும் பொறியாளரின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் சூழ்நிலையில் உள்ளது உடனே அரசு தலையிட்டு கட்டுமான பொருட்கள் விலையை கட்டுக்குள் வைக்க வேண்டும் அப்படி இல்லை என்றால் பல்வேறு சங்கங்களை இணைத்து ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என சென்னை சிவில் இன்ஜினியரிங் சங்கத்தின் நிர்வாகிகள் கூட்டாக செய்தியாளரிடம் தெரிவித்தனர் வணக்கம் சென்னை கட்டுமான பொறியாளர் சங்கம் தலைவர் கார்த்திக் கடந்த வாரம் செய்தியாளர் சந்திப்பில் செய்தித்தாள்களில் எம்சாண்ட் ஜல்லி குவாரிகள் உரிமையாளர் சங்கம் சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் தமிழக அரசால் அவர்கள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது அதைத் தொடர்ந்து பின்னர் எம்சாண்டின் விலை ரெண்டாயிரம் ரூபாய் வீதம் உயர்த்தப்பட்டு பிறகு ஆயிரவா ரூபாய் ஆயிரம் ஒரு யூனிட்டுக்கு குறையப்பட்டது அதாவது சிஎஃப்டி சிஎஃப்டியில் பார்க்கும்போது ஒரு சிஎஃப்டி வந்து அறுபத்தைந்து ரூபாய் இன்றைய விலை கடந்த மாதம் ஐம்பது ரூபாய் இருந்த ஒரு ஒரு சிஎஃப்டியின் விலை இன்று ரூபாய் அறுபத்தைந்தாக உயர்ந்துவிட்டது நேற்று முன்தினம் தமிழக அரசின் சார்பில் அமைச்சரவையில் ரூபாய் ஆயிரம் வீதம் குறைக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டது இது தொடர்ந்து எங்களின் வாழ்வாதாரம் பொறியாளர்களின் வாழ்வாதாரம் விவசாயத்திற்கு பிறகு அதிகப்படியான மக்கள் இருக்கும் தொழில் இக்கட்டிட தொழில் இதில் பல்வேறு துறைகளில் இருந்து எலக்ட்ரிக்கல் பிளம்பர் அனைத்து விதமான தொழிலாளர்களும் இதில் உள்ளடக்கம் அல்லாது பொதுமக்களும் பாதிக்கப்படுகின்றன இவ்வகையில் இது தொடர்ந்து சிமெண்டின் விலை கம்பியின் விலை ஒன்றொன்றாக ஏறிக்கொண்டே இருக்கிறது தமிழக அரசு மிக விரைவில் பொறியாளர் நலன் கருதி மக்களின் நலன் கருதி விலை உயர்வை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று தாழ்முறை கேட்டுக்கொள்கிறோம் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பிரச்சனை இன்றைக்கி நேற்று கவர்மெண்ட் வந்து ஆயிரம் ரூபாய் குறைக்க சொல்லியிருக்காங்க இருந்தாலும் இன்னும் குறைக்கல குறைக்காமல் கிருஷ்ணர் உரிமையாளர்கள் குறைக்காமல் இருக்கிறாங்க இன்றைக்கி வரையும் ரேட்டு வந்து அறுபத்தஞ்சு ரூபா போகுது அதாவது இனிஷியலாக நாற்பத்தஞ்சு ரூபா வந்து சிஎஃப்டிக்கு விற்றுது இவங்க முன்னறிவிப்பு இல்லாமல் ஏற்கனவே இந்த பிரச்சனைக்கு முன்னாடியே சைலண்ட்டாக வந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் ஏற்றிட்டாங்க ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபா வரையும் ஏற்றிட்டாங்க எம்சாண்டை அரசுக்கு கொண்டு போனதுக்கப்புறம் ரூபாய் வந்து ஏற்றிக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்குறாங்க அதாவது அப்போ தான் மாதிரி ஒரு கண் அப்போ தான் ஏற்றுற மாதிரி கொண்டு போகிறாங்க இப்போது பல்வேறு அமைப்புகள் எங்கள் அமைப்பு உள்பட பல்வேறு அமைப்புகள் கோரிக்கை விடுத்ததன் பேரில் அரசு வந்து ரூபாய் குறைக்க சொல்லி நேற்றுக்கு உத்தரவு கொடுக்குறாங்க அதாவது ஏற்கனவே உள்ள விலையை ஃபாலோ பண்ண சொல்லலை ஏற்றுகிற விலையிலேருந்து ரூபாய் குறைக்க சொல்கிறாங்க இது வந்து ஒரு கண்துடைப்பாக தான் எங்களுக்கு தெரியுது இதனால் பாதிக்கப்பட போகிறது பொதுமக்கள் தான் இன்னொன்று இதை வந்து இன்னொரு விஷயம் நாங்கள் டேரெக்டாக எப்படி பாதிக்கப்படுறோன்னா இப்போ ஆயிரரூவா குறைக்க இந்த ஆயிரரூவாயும் குறைக்கல இப்போ இது ரேட்டை கேட்குறோம் ரூபாய் குறைக்காம தான் சொல்கிறாங்க இது இது குறைக்க குறைக்காமல் இப்போ கிளைண்ட்டிட்ட போய் நாங்கள் பேசுகிறோம் ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டிருக்கோம் ஒரு ஒரு நாற்பது நாளைக்கு முடி போட்ட ஒப்பந்த ரேட்டு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டிருக்கோம் இன்றைக்கி அறுபத்தஞ்சு ரூபா சொன்னால் அந்த இருபது ரூபா சிஎஃப்டி டிஃபரன்ஸ் காஸ்ட்டை கிளைண்ட்டிட்ட கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க நாங்கள் வேலையை நிப்பாட்டிக்கிறோம் எங்களால் வந்து இந்த விலை உயர்வை எடுத்துக்க முடியாதுன்னு மக் கிளைண்ட்டு சொல்கிறாங்க வீடு கட்டுற ஓனர் சொல்கிறாங்க அவங்க எவ்வளோ தூரம் பாதிக்கப்படுறாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இது வந்து நம்ம பொது மக்கள் டைரெக்டாகவே பாதிக்கப்படுறாங்க நாங்கள் என்ன கேட்குறோன்னா உங்களுக்கு டேக்ஸ் வேணுமா நீங்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு டைம் கொடுங்க நாங்கள் புதுசாக போடுற ஒப்பந்தத்துக்கு அதை நாங்கள் கொடுக்குறோம் அதுக்கு கிளைண்ட் ஒத்து வந்தால் கட்டுறோம் இல்லை கிளைண்ட்டு தள்ளி பணத்தை ரெடி பண்ணி கூட கட்டிப்பாங்க நீங்கள் மக்களுக்காக உண்டான அரசு மக்களுக்காக சேவை செய்கிற ஒரு அரசியாக இருந்துக்கிட்டு சடனாக ஏற்றக்கூடாது ஒரு ஒரு பெட்ரோல் வேலை பத்து காசு ஏறினாவே எல்லா எதிர்கட்சிகள் எல்லாம் போராடுறாங்க வெறும் பத்து காசுக்கு ஆனால் ஒரு சிஎப்டிக்கு பத்து ரூபா ஏற்றி இருபது ரூபா ஏற்றிருக்காங்க இருபது ரூபாய் ஏற்றி பத்து ரூபா குறைக்கிறாங்க குறைச்சாத்து குறைக்கவே மாட்டேங்கிறாங்க ஒன்ஸ் இதை ஏற்றி இறக்கிற வேலை வேண்டாம் அது கண்டுப்பாக தான் தெரியும் அதை நம்ம திருப்பி இறக்கிறதுக்கு நாங்கள் கிரசர்கிட்ட சண்டை போடணும் நாங்கள் கிளைண்ட்டிட்ட போய் ஆர்குமெண்ட் பண்ணணும் ஏன்னா அவங்களும் இந்த தொழிலை நம்பி தான் இருக்கிறாங்க ஸோ நம்ம அதுலேயும் இது தேவையில்லாத ஒரு இது நல்லா போகிற ஒரு கட்டுமானத்துறையை இது பண்ணுற மாதிரி இருக்குது அந்த அந்த அதோட ச அந்த சைக்கிளிங்கே கெடுக்கிற மாதிரி இருக்குது அரசு வந்து இது கவனம் செலுத்தி பழைய மாதிரி அந்த டேக்ஸு அந்த அவங்க என்ன சொல்கிறாங்க லேண்ட் மைனிங் டேக்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க அந்த டேக்ஸை பழைய மாதிரி கொண்டு வந்துட்டு ஒரு ஆறு மாதம் டைம் கொடுங்க அதுக்கப்புறம் நாங்கள் வர எந்த கான்ட்ராக்டையும் நாங்கள் வந்து அந்த ரேட்டுக்காக அரைவ் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம் கிளைண்ட்டுக்கு நாங்கள் முன்னே பேசிக்கிறோம் ஸோ இப்போ இப்போ நிறைய ஒர்க்கு ஸ்டாப் பண்ணுற நிலங்களில் இருக்குது அதே போல் இதுக்கு மாற்று ஏற்பாடாக நம்ம சென்னை கட்டுமான பொறியாளர் சங்கம் சில எடுத்துகிட்டு இருக்கிறோம் ஆல்ரெடி நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம எங்கள் ஐபிபி பேசுவார் இதை பற்றி ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாற்று பொருளாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ என்ன ஆரம்பிச்சிட்டோம் வந்துட்டு அதுக்கு ஜிப்சம் பிளாஸ்டர்னு ஒன்று இருக்குது வந்துட்டு ஸோ இதுக்கு பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடாக வந்து ஜிப்சம் பிளாஸ்டர்னு இருக்குது ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றுமதி தான் பண்ணுறோம் வந்து ஈராக்லேருந்து பல கண்ட்ரிலேருந்து ஏற்றுமதி பண்ணுறோம் இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு க்ரீன் ஸோ அது க்ரீன் டெக்னாலஜி ரெவல்யூஷனாக இருக்கும் அந்த புரட்சியாக இருக்கும் வந்துட்டு இதனால் நமக்கு வந்து சிமெண்ட் தேவைப்படாது மண் தேவைப்படாது நம்ம ஜிப்சம் பிளஸ் யூஸ் பண்ணலாம் ஜிப்ஸம் அர்த்திங் பட் இது தான் இந்த நம்ம இருக்க இந்த சீலிங் தான் ஜிப்ஷம் இதுவரை நம்ம வாலில் அப்ளை பண்ணுறோம் சீலிங் அப்ளை பண்ணுறோம் இதனால் நமக்கு என்னென்னா வந்துட்டு நமக்கு ரூமோட எல்லாம் டெம்பரேச்சர்லாம் ஆகுது ஸோ பவர் கன்சப்ஷன் வந்து நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும் வந்துட்டு ஸோ கூலிங்கை ரூம் வந்து கூலிங்காக வச்சுருக்கோம் வந்துட்டு ஸோ இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா வந்துட்டு இதை வந்துட்டு அரசு முன்னெடுக்கணும் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிடபிள்யூவில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்வெஜிகேஷன் ஆட் பண்ணாங்கன்னா மக்களுக்கு வந்து ஒரு புரிதல் கிடைக்கும் வந்துட்டு இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருடம் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம ஆற்று மண்ணில் விட்டு நம்ம எம்சாண்டு வர்றதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய க போராட்டமாக இருந்துச்சு மக்களை போயிட்டு சந்தித்து இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணால் அவங்களால புரிதல் இல்லை அவங்களுக்கு வந்துட்டு அப்போ என்ன பண்ணுச்சுன்னா இதை இந்த இதுவும் வந்துட்டு பிடபிள்யூலாம் இன்ட்ரூடியூஸ் இன்ட்ரோ பண்ணாங்க நம்மளோட தமிழக அரசை கொண்டு வந்து மக்களோட இது கொண்டு கவனத்துக்கு கொண்டு வரும்போது மக்களை அதை ஏற்றுக்கிட்டாங்க ஸோ மாதிரி எங்களோட கோரிக்கை என்னென்னா வந்து இந்த ஜிப்ஸம் பிளாஸ்டை ஊக்குவிக்கணும் அது பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் நாற்பத்தஞ்சு ரூபா முடிஞ்சுது ஒரு ஃபினிஷிங் அடிச்சிருது இதில் பார்த்தீங்கன்னா காஸ்ட்டும் நமக்கு ரொம்ப எஃபெக்டிவாக போகுது பட் இது மக்கள் வந்து ஏற்றுக்கணும் வந்து இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஒரு முன்னெடுப்பு எடுத்து இது எல்லாேருக்கும் தெரியற மாதிரி வந்துட்டு ஒரு விளம்பரம் கொடுத்து பண்ணாங்கன்னா வந்துட்டு இதை வந்து நம்ம அதிகமாக அதிகமான அளவில் வந்து நம்ம பண்ணலாம் நமக்கு பயன்பாடு ரொம்ப குறைஞ்சிரும் மற்றும் வந்து நம்ம கனிம வளம் பாதுகாக்கப்படும் நம்ம கனிம கனிம வாங்குறங்க சொல்லி பேசிட்டு இருக்கோம் ஸோ இதனால வந்து நமக்கு ஒரு டிராஸ்டிக்காக கனிம வளம் வந்து பாதுகாக்கப்படும் வந்துட்டு அதனால் அரசுக்கு ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறோம் வந்துட்டு அது மட்டும் இல்லாமல் நேற்று நடந்து வந்துட்டு மாண மாநில கூட்டம் பற்றி தலைவர் அவர் சொல்வார் முன்னாதாரர் சொல்லுவார் வந்துட்டு சார் அப்புறம் இன்னொரு மாற்று ஏற்பாடு என்னென்னா நம்ம இந்த கனிம வளங்கள்லாம் பிரச்சனையாக இருக்குது அது அதையும் நம்ம சிந்திக்கணும் இருக்கோம் நாங்கள் வந்து நாங்களும் வந்து தமிழ்நாட்டில் தான் வாழ்கிறோம் எங்களுக்கும் இயற்கை வளம் முக்கியம் அதை அழிக்காமல் இருக்கணும்னா நிறைய ஏற்பாடுகள் இருக்குது இப்போ போன போன பீரியடில் மலேசியாவில் வந்து இம்போர்ட்டட் சாண்ட் இறக்குனாங்க அது வந்து தூத்துக்குடியில் கப்பலில் வந்து இறங்கினுச்சு இறங்குனதுக்கப்புறம் அதை வந்து கேஸ் போட்டு நிறுத்தி தேவையில்லாமல் வந்து அதில் ஒரு அரசியல் நடந்தது அது எங்களுக்கு தேவையில்லை பட் அது அது வந்து வெற்றி பெற முடியாமல் போயிடுச்சு பட் இப்போ உள்ள அரசு ஸ்ட்ராங்காக ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணலாம் மலேசியாலேருந்து கொண்டு வரலாம் இதே ரேட்டு தான் ஒர்க் அவுட் ஆகும் ஸோ நம்ம நம்மளோட இயற்கை வளம் பாதுகாப்பு பாதுகாக்கப்படும் இயற்கை வளம் இப்போ நீங்கள் வந்து ஜல்லியை உடச்சி அதை ப்ரெஷ் பண்ணி இவ்வளோ வேலை செஞ்சு எடுக்கிறத விட ஃபாரின்லேருந்து ரெடியாக அனுப்புறதுக்கு இருக்கிறாங்க அங்கே கட்டுமானாலும் குறைவான இடத்துலலாம் அங்கேருந்து நம்ம இது எடுத்துகிட்டு வரலாம் ரேட்டும் நமக்கு வந்து கம்மியாகவும் கிடைக்கும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவர்மெண்ட்டு வந்து கவனம் செலுத்தணும்னு கேட்டுக்கிறோம் நெக்ஸ்ட்டு வந்து பிஇபி ஸ்ட்ரக்சர் அதாவது மணல் ஜல்லி சிமெண்ட்டு இதெல்லாம் தேவையில்லாத ஸ்ட்ரக்சர்ஸை நம்ம இனிமேல் வந்து மாற்றி மாற்று இதாக யோசிக்கணும் ஏன்னா கனிம வளங்கள் கொள்ளை போகிறதோ தேவையில்லாமல் அளவுக்கு அதிகமாக எடுத்துகிட்டு போகிற விஷயங்கள்லாம் கேள்விப்படுறப்ப கஷ்டமாக இருக்குது நாளைக்கு நம்ம சந்தத்துக்கு என்ன நம்ம கொடுக்க போகிறோம் ஸோ அது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாற்று ஏற்பாடாக செய்யணும் மேலும் வந்து இது இந்த இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அதை ஆயிர ரூபாய்க்கு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க அந்த ஆயிரம் ரூபாயை உடனே குறைக்கணும் இன்னொன்று இந்த ரேட்டை முற்றிலும் தவிர்த்து ஆறு மாதம் டைம் கொடுங்க போதும் எங்களுக்கு நாங்கள் வந்து இருக்கிற ப்ராஜெக்ட்லாம் முடிக்கிறோம் ஆறு மாதம் கழிச்சு ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அந்த டேட்லேருந்து நீங்கள் வந்து ரேட்டை ஏற்றிக்கிறது என்ன ரேட்டோ அதை பண்ணி சொல்லுங்கள் அந்த ரேட்டை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறோம் ஒரு ஆறு மாதம் கட்டுமானத்துறையை பொறுத்தவரையும் நிர்ணய குழு அமைக்கணும் அதில் வந்து ஒன்லி கிரஷர் ஆளுங்களை வச்சு கூப்பிட்டு பேசுனீங்கன்னா அவங்களுக்கு என்ன தவிர சொல்லுவாங்க நாங்கள் தான் வந்து கிளைண்ட்டை வந்து சந்திக்கிறோம் வாடிக்கையாளரை சந்திக்கிறது நாங்கள் தான் ஸோ இதில் வந்து கிரஷர் உரிமையாளரும் வரணும் விலை நிர்ணய குழுவில் அதுபோல் பொறியாளர்களும் இருக்கணும் கான்ட்ராக்டர்ஸ் கிரட்டாயி பாய் எங்களோட சென்னை கட்டுமான பொறியாளர் சங்கம் அப்புறம் எங்களோடய கூட்டமைப்பு இன்ஜினியர் அசோசியன் கூட்டமைப்பு தொழிலாளர்கள் சங்கம் இந்த மாதிரி லா லாரி உரிமையாளர்கள் சங்கம் இவங்க எல்லாரையும் உள்ளடக்கிய ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணால் தான் அதோடய ரேட்டை வந்து அரைவ் பண்ணி மக்களை பாதிக்காத அளவுக்கு ஒரு டைம் லிமிட் கொடுத்து நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படிங்கிறது நாங்கள் தலைமையோட கேட்டுக்கலாம் அடுத்ததான் வந்து இப்போ ஆந்திராவை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் அங்கே மணல் தான் நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்ம எஃப்டாண்டை ஊக்குவிக்கிறோம் நம்ம இயற்கை வளத்தை பாதுகாக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல இப்போ பிரைவேட்ல நடத்துற எஃப்டாண்ட் உரிமையாளர்களோட கவர்மெண்ட்டே எப்படி மணல் குவாரியை எடுத்து நடத்துறாங்களோ அது போல இதையும் வந்து கவர்மெண்ட் எடுத்து நடத்துற மாதிரி பண்ணா மட்டும்தான் தனியார் என்ன பண்ணுவாங்கன்னா காஸ்ட் கொஞ்சம் பயத்துல வியாபாரம் போற பயத்துல அவங்களும் வந்து காஸ்ட்டை கட்டிங் பண்ணதுக்கு ஒரு ஒரு இதுக்கு வருவாங்க அவங்க அதா பத்து ரூபாய் இறக்கி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு அதே சமயத்தில் அரசும் இதில் என்ன கவனம் செலுத்தணும்னா அவங்களுக்கு ஏற்றக்கூடிய வரியோட மதிப்பை வந்து அவங்களும் குறைக்கணும் அவங்க ஒரே காரணம் கவர்மெண்ட்டு போடுற டேக்ஸ்னால தான் நாங்கள் வந்து இதை ஏற்றுறோம் அப்படின்னும் போது அவங்க உற்பத்தியோட விலை வந்து ஆட்டோமேட்டிக்காக அதிகமாக தான் செய்யும் அப்போ கவர்மெண்ட்டும் வந்து அவங்களோட வரி விதிப்பை வந்து குறைச்சி மதிப்பிட்டு அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் ஏற்கனவே எடுத்த கான்ட்ராக்டில் திடீர்னு ஒரு ரெண்டே நாளில் வந்து விளைவு அதிகப்படுத்துறாங்கன்னா அவர் ஏற்கனவே முன்னாள் தலைவர் சொன்ன மாதிரி என்ன நடக்கும் எல்லா இடத்துலையும் கான்ட்ராக்ட் பண்ணக்கூடிய எல்லா இடத்துலையும் பிரச்சனை தான் வரும் இதில் ஒரு இன்ஜினியர் கூட பேமெண்ட்டை ஒழுங்காக வாங்க முடியாது காரணம் என்னென்னா ஒப்பந்தம் அந்த மாதிரி போட்டிருக்கு நம்ம எந்த பீரியடில் விளையாடும் நமக்கே தெரியாது திடீர்னு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா வித்த சிமெண்ட்டு ஒரே நாளில் எந்த ஒரு முன்னறிப்பு இல்லாமல் முந்நூற்றம்பது ரூபா நிற்கிறாங்க அப்போ எதை பேஸ் பண்ணி ஒரு பொறியாளர் வந்து சம்பாதிக்க முடியும் இல்லை ஒரு வீட்டு உரிமையாளர் கூட ஒரு பட்ஜெட் போடுறாங்க சரி ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் ஒரு பில்டிங் பண்ணலாம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து ஹைக் ஆச்சுன்னா எந்த ஒரு உரிமையாளரும் பில்டிங் கட்டுறதுக்கு யோசனை பண்ணுவாங்க ஒரு பொறியாளர் எப்படினா அவங்கள்ட்ட பேமெண்ட் வாங்க முடியும் ஒரு கான்ட்ராக்ட் எப்படி பேமெண்ட் வாங்க முடியும் இது அத்தனையும் இதில் என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு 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 மாயை தான் மணல் விலை ஏறிச்சுன்னா எலக்ட்ரிக்கல் விலை ஏறும் கம்பி விலை ஏறும் சிமெண்ட் விலை ஏறும் அப்படியே ஒன்று ஒன்றா ஏறிடும் அப்போ ஓவராலாக பார்க்கும்போது கட்டிடத்தோட மதிப்பு ஜாஸ்தி ஆகிரும் அப்போ இதுக்கெல்லாம் மூல காரணம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சுற்றி வளர்ச்சி பார்த்தாலும் நம்ம அரசு எல்லா துறையிலையும் கவனம் செலுத்தணும் வரி விதிப்பை பண்ணும்போது இப்போ நார்மலாக சடன் ஹைக்கப் பண்ணுறதை விட இவங்க ஒரு பத்து பர்சன்ட் பண்ணாங்கன்னா உற்பத்தியாளர் கூடுதலாக ஒரு இருபது பர்சன்ட் வச்சுக்கிறாங்க அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் மக்களோ உற்பத்தியாளரோ இல்லை பொறியாளர்களோ இவங்கெல்லாம் போராட்டம் பண்ணும்பொழுது அவருக்கு அவங்க சொன்ன மாதிரி ஒரு கண்டுப்பு ஏற்கனவே அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க ஒரு முப்பது பர்சன்ட் ஏற்றி வச்சிருவோம் எப்படி போராட்டம் பண்ணால் பத்து ரூபா கம்மி பண்ணிடுவோன்னு அப்போ அவங்க என்ன மனசில் படுதோ அந்த ரேட்டு தான் விற்பனையாகுது அப்போ இதில் பாதிக்கப்படுறது யாரு சட்டிட கான்ட்ராக்ட் எடுத்த பொறியாளர்களாகட்டும் இன்க்ளூடிங் கவர்மெண்ட்ல எடுத்த கான்ட்ராக்ட் கூட பொருளோட மதிப்பு வெளியில் வரும்போது அவங்களுக்காக எஸ்கலேஷன் அப்படிங்கிற ஒரு கிளாஸ் இருக்கும் வாங்கிடுவாங்க பட் தனியார நாங்கள் எடுத்து பண்ணுற இடத்துல எங்களுக்கு பணத்தை திரும்ப பெறதுக்கு வாய்ப்பே இல்லை இதாக அரசு கொஞ்சம் கவனம் செலுத்தி இந்த ஏற்கனவே உள்ள விலையை அப்படியே மெயின்டைன் பண்ணுற மாதிரியும் அவங்களுக்கு ஏற்கனவே கொடுத்த வரி விதிப்பு அதே மாதிரி பண்ணோம்னா அவர் பாலமுருகன் சார் சொன்ன மாதிரி எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு நிர்ணயிக்க பண்ணணும் இந்த மாதத்துலேருந்து இந்த விலை ஏறு போகுது அப்படின்னா ஒரு அவேர்னஸ் கிடைக்கும் அதாவது ஒரு கட்டிட உரிமையாளருக்காகட்டும் கான்ட்ராக்டாகட்டும் அப்போ பேப்பரில் பப்ளிஷ் பண்ணாங்கன்னா அம்மா இந்த தேதியிலேருந்து இவ்வளோ விலை ஏறப்போகுது அப்படின்னா நம்ம ஒரு கான்ட்ராக்டை திருத்தம் பண்ணி ரிவைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இது அரசு முன்னிலை எடுத்து வரி விதிப்பையும் கம்மி பண்ணி உற்பத்தியாளரோட விலைய உற்பத்தி திறனை கம்மி பண்ணி அவங்களோட விலை மதிப்பையும் குறைச்சி ஏற்கனவே பழைய ரேட்டை மெயின்டைன் பண்ணி ஒரு காலக்கெடு விதித்து அதுக்கப்புறம் ஒரு தோராயமான மதிப்பு எல்லாத்துலேயும் விலை இருக்க வேண்டியது தான் ஒரு அஞ்சு பர்சன்ட்லேருந்து பத்து பர்சன்ட் ஏற்றுறாங்கன்னா அதை முன்னறிப்பு பண்ணிவிட்டு பண்ணணும்னு வேண்டிக்கிறோம் சார் இப்போ இன்னொரு விஷயம் இது உடனடியாக அமுலுக்கு வரத்துக்குண்டான ஸ்டெப்பை கவர்மெண்ட்டுக்கு இருக்கணும் அப்படி இல்லைனா வந்து நாங்களும் வந்து போராடுற சூழ்நிலை ஏன்னா நாங்கள் வந்து டைரெக்டாக பாதிக்கப்படுறது பொறியாளருக்கு தான் கான்ட்ராக்டர் தான் எங்களோட கூட்டமைப்பு ஃபெடரேஷன் ஆஃப் ஆல்சம் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரி அனைத்து கட்டுமான பொறியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு இருக்கு அந்த கூட்டமைப்பு சார்பாக தொண்ணூற்றி நாலு சங்கங்கள் அதில் அஃபிலியேட் ஆகிருக்கோம் தொண்ணூற்று நாலு இடத்துலையும் நாங்கள் வந்து ஸ்ட போராட்டம் நடத்துகிறதா முடிவு பண்ணியிருக்கோம் விரைவில் இது இது கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் ஆகிறேன்னா அது அடுத்த வாரத்துலேருந்து நடத்துகிறதா முடிவு பண்ணியிருக்கோம் அது நடக்காம இருக்கணும் ஏன்னா இது இப்போ எங்களோடய நாங்கள் வந்து ஒர்க் பண்ணால் மட்டும்தான் எல்லா அதாவது க்ரெஷரு லாரியர் கிளைண்ட்டு லேபரு சித்தாள் பெரியாள் எல்லாரையும் ஹேண்டல் பண்ணுறது நாங்கள் தான் ஸோ இந்த ஆங்கே தான் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் பொறியாளர்கள் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் ஸோ எங்களுக்கு பாதிக்கப்படுற விஷயத்த நீங்கள் கண் கூட கேட்டு அதுக்கு உண்டான பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம் இல்லைன்னா இந்த போராட்டம் செய்யலான்னு ஒரு முடிவு இருக்கிறோம் தேவையில்லாமல் நாங்களும் போய் நடுவோர்டில் நிற்கிறதுக்கு எங்களையும் அலோவ் பண்ணாதீங்க நாங்கள் படித்த பொறியாளர்கள் தெருவில் நின்று போடுற அளவுக்கு எங்களை கொண்டு வர வேண்டாம் தயவு செஞ்சு நீங்கள் உடனே கவர்மெண்ட் இதை எடுக்கணும் தமிழக அரசுக்கு மற்றொரு வேண்டுகோள் சார் ஆல்ரெடி நிலுவையில் இருக்கிற இன்ஜினியரிங் கவுன்சில் இன்ஜினியரிங் கவுன்சிலுக்காக பல்வேறு மனுக்கள் தொண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு தமிழ்நாடு முழுக்க தொண்ணூற்றி நாலு சங்கங்கள் மூலமாக கொடுப்பட்ட மனுக்களை பெற்றுக்கொண்டனர் அதன் வாயிலாக விரைவில் இன்ஜினியரிங் கவுன்சில் கொண்டு வந்தால் இது போன்ற பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வாக இருக்கும் என்று ஏதுவாக இருக்க வேண்டும் வேண்டுகொள்கிறோம் நன்றி